ஹாய்ங்க, உங்கள் சாரியில் வந்து இப்போ நீங்களே வந்து எவ்வளோ பிளவுஸ் பீஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கிழிச்சு இப்போ டைலர்கிட்ட கொடுக்குறீங்க. உங்ககிட்டயே ஒரு சின்ன மிஷின் இருக்குது, நானே ஓர அடிச்சுப்பேன், இல்லை பக்கத்தில் ஓர அடிச்சு கொடுத்துருவாங்க யாருன்னா அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இப்போ இப்போ சாரியில் வந்து ப்ளவுஸ் வந்து கிழிச்சு கொடுக்கணும். சில சில சாரியில் வந்து ப்ளவுஸ் வந்து கலராக வந்துடும், சாரி ஒரு கலர் ப்ளவுஸ் ஒரு கலராக வந்துடும். அப்போ வந்து அப்படியே நம்ம கிழிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ளைனாக ஒரே மாதிரி கொடுக்குற சாரியில் வந்து எவ்வளோ கிழிக்கிறது தெரியாது. அதே சமயம் நீங்கள் எவ்வளோ ஒரு மீட்டரில் இருக்கு, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு நாற்பது சைஸில் இருக்கீங்களா, முப்பத்தெட்டு சைஸில் இருக்கீங்களா, முப்பத்தாறு சைஸில் இருக்கீங்களா இப்போ உங்களுக்கு தெரியாது. ஆனால் மோஸ்ட்லி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வந்து எவ்வளோ வேணால் கிழிச்சிடலாம், ஒரு மீட்டர் கூட கிழிச்சிடலாம், எண்பது கூட கிழிச்சிக்கலாம். அப்போ அவங்க சாரீ வந்து லென்த்து கம்மியாக இருந்தால் கூட அவங்க ஒல்லியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த சாரீ வந்து லென்த்து ஹைட் வந்து ஓகேவாக இருக்கும். கீழே ஃப்ளீட் அந்த முந்தாணி விடுறது ஃப்ளீட் மடிக்கிறதா ஓகேவாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கவங்க வந்து ஒரு நாற்பது சைஸில் இருக்கவங்க வந்து அதை பார்த்து அளவாக தான் கிழிக்கணும். அவங்களுக்கு தான் மோஸ்ட்லி சாரீ கொஞ்சம் பெருசாக தேவைப்படும். ப்ளவுஸ் கொஞ்சம் அதிகமாக கிழிக்கவே கூடாது. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக கிழிக்கணும். டைலர்ஸும் அதான் சொல்லிட்டு சொல்கிறேன் எப்போவுமே என்னோடய வீடியோஸில், நீங்களுமே கொஞ்சம் பார்த்து கிழிச்சு இது பண்ண கம்மியாக எடுத்துக்கோங்க. ஜாயிண்ட் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. பட் ஆனால் ஜாயிண்ட் உங்களுக்கு போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சி சாரியை கொஞ்சம் லென்த்தாக நீங்கள் கிழிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அகலம் பத்தாது. இப்போ வந்து இப்போ லைனிங் வந்து இப்போ ஒரு மீட்டர் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஒரு மீட்டர் அளவுக்கே இப்போ நம்ம கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா சாரீ வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாக இருந்தால் தான் நல்லது. இப்போ வந்து அவங்களோட சுற்றளவு இருக்குது, நீங்களே இப்போ உங்கள் ப்ளவுஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ப்ளவுஸோட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அதுலேருந்து இவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு ஒரு அரை இன்ச்சு நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது மார்க் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா வர மாதிரி இப்போ மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை கட் பண்ணிவிடுங்க. அப்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து இப்போ இவ்வளோ அளவு இந்த ப்ளவுஸ்க்கு வருதுன்னா இதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி கரெக்டாக வச்சு இந்த இடத்த கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ளவுஸ்க்கு இப்போ நம்ம கையால் வச்சு கட் பண்ணலாம். பட் ஆனால் கையால் வச்சு நம்ம கட் பண்ணோம்னா அது ரொம்ப அதிகமாகவும் போகலாம், சின்னதாகவும் போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மொத்தமாக மார்பு சுற்றளவு வச்சு இந்த ப்ளவுஸ் இப்போ நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது வந்து இப்போ நம்மளுக்கு இப்படி ரெண்டாக மடித்து போடும்போது இப்போ இங்கே இவ்வளோ இருக்குன்னா இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி நம்ம ரெண்டாக மடித்து இந்த ப்ளவுஸ் செக் பண்ணும்போது கரெக்டாக இவ்வளோ வரும். அப்போ நம்மளுக்கு தையல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடம் வரும் கரெக்டாக. இப்போ நீங்கள் இதே மாதிரி பட்டி ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கிராஸாக நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நூல் வரும். சாரி லைட்டாக கட் பண்ணால் இந்த நூல் சுருக்கத்தை நம்ம பிடிச்சி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது சாரி நம்ம ஸ்ட்ரைட்டாக அழகாக கட் பண்ணும்போது நம்ம மடித்து தைக்கும் போது அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ வந்து சிசர் ஸ்ட்ரைட் ஃபாலோ பண்ணுறோம்னு நினச்சிக்கோங்க. நம்ம டேபிள் கொஞ்சம் நீட்டாக இல்லை ஷார்ட்டாக இருக்குது, நம்ம சிசர் ஃபாலோ பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடணும். இப்போ எல்லா வேலையும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ண முடியாது. அதனால் இந்த நூல் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகணும்னா கன்ஃபார்மாக சாரீ வந்து கிராஸ் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம மடித்து தைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி டைலரிங் வீடியோ வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. இந்த மாதிரி எவ்வளோ ப்ளவுஸ் கட் பண்ணணும், எவ்வளோ லென்த்துக்கு கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்குங்க. அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணாலும் சாரீ சின்னதாகிடும், கம்மியாக கட் பண்ணாலும் இப்போ ப்ளவுஸ்க்கு வந்து ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும், அப்போ ப்ளவுஸும் நல்லா இருக்காது. அதனால் உங்களோட ப்ளவுஸ் அளவு எவ்வளோன்னு அளந்து இப்படி வச்சுட்டு அதை கரெக்டாக மார்க் பண்ணி நாலு இன்ச்சு விட்டு நீங்கள் கட் பண்ணும்போது தேவையான ப்ளவுஸும் கிடைக்கும் கரெக்டாக, ஜாயிண்ட் இல்லாமல். சாரியும் வந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த்து கரெக்டாக இருக்கும் அந்த லென்த்து உங்களுக்கு கரெக்ட் கரெக்டாக கிடைக்கும். சப்போஸ் டைலர் நிறைய கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்களே வீட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கூட ப்ளவுஸும் சாரியும் கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்க. எவ்வளோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இதாவது டைலரிங் சம்மந்தப்பட்ட எதனா வீடியோ வேணுன்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்ங்க.